கல்லூரி கல்வி ஆணையர், கல்லூரி கல்வி இயக்கம், சென்னை. அனைத்து இது பெறுநர் யார் கொடுத்துருக்காங்கன்னா, அனைத்து மண்டல கல்வி இணை இயக்குநர்கள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வி கல்லூரி முதல்வர்கள், கல்லூரி கல்வி இயக்க அனைத்து அலுவலர்கள், பணியாளர்கள். இது கொடுத்த தேதின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ கல்லூரி கல்வித்துறை அனைத்து அனைத்து மண்டல கல்வி கல்வி இணை இயக்குனர் அலுவலகங்கள் மற்றும் அனைத்து நீதிமன்ற அலுவலகங்கள் நிலுவையில் உள்ள நீதிமன்ற வழக்குகள் மற்றும் நடப்பு நீதிமன்ற வழக்குகள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளுதல் தொடர்பாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா, இது வரைக்கும் வந்து அனைத்து துறைகள்லையும் இது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ணி வச்சுருந்தோம், அதெல்லாம் காமிக்கிறோம். இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, proceedings of the Government Pleader, Madurai Bench of Madras High Court, Madurai. So இதில் பார்த்தீங்கன்னா லா ஆஃபீஸர்ஸ் போர்ட்ஃபோலியோ அலாட்மெண்ட் சொல்லிட்டு மாற்றிருக்காங்க. So Office of the Government Pleader, Madurai Bench of Madras High Court, orders issued regarding. So இதில் வந்து ஃபஸ்ட் ரெஃபரன்ஸ் சைட்டட் அபவுட் அப்படிங்கிறது எதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, twenty eight three two thousand twenty four, learned Advocate General of Tamil Nadu authorization Government Pleader, Madurai Bench of Madras High Court, Madurai to allot the court court work to be to the law officer. So அவங்களுக்கெல்லாம் கொடுத்தப்பட்ட இந்த ரெஃபரன்ஸின் படி மதுரை டிவிஷன் பெஞ்ச் சென்னை கோர்ட்டு இந்த அடிப்படையில் அவங்களுக்கான நிறைய அட்வொகேட் அவங்க யார் யாரெல்லாம் வந்து அலாட் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு, அது மாதிரி சைட்டட் அபவுட் இந்த மேலே சொன்ன ரெண்டாவது ரெசைட்டேஷன் படி இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன் படி Honourable Madras High Court and issuing the sitting arrangement. இந்த சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பார்த்திங்கன்னா நவம்பர் நாலாம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய துறைகளில் மாற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் I hereby allotment the court works of the law officer attached to this office of the Government Pleader, Honourable Madurai Court, Madurai Bench of Madras High Court, Madurai, after necessary consultation from the learned advocate. So Madras after necessary consultation பண்ணதுக்கப்புறம் learned advocate Advocate General of Tamil Nadu இப்படி ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So sitting arrangements with effect இது வந்து நவம்பர் நாலாம் தேதியிலேருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ரிட் பெட்டிஷன், பப்ளிக் இன்ட்ரெஸ்ட், அப்புறம் அப்பீல் டு this க ப்ரொசீடிங்ஸ், இது எல்லாமே வந்து இரண்டு லாயர்கள் ஜ ஆனரபிள் ஜட்ஜ்க்கும், அதுக்கப்புறம் வந்து நேம் ஆஃப் the லா ஆஃபீஸர்ஸ்க்கும் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா old second appeal from the provisional list அப்படிங்கிறவங்களுக்கும் தனியாக ஜட்ஜ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் old writ petitions rega relating to the service from the provisional list, ஸோ ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா first appeal to be heard by division bench. அதுக்கப்புறம் all writ petitions other than service matters up to the year two thousand twenty two வரைக்கும் ஒரு செட் ஆஃப் டிவிஷன் பெஞ்ச் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் old second appeal from the provisional list அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் old civil D revision petitions from the provisional list அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆனரபிள் ஜட்ஜுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் all writ appeals relating to the service matter up to the two thousand twenty two other than division bench civil appellants matters including commercial appellate division cases அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் த்ரீ ஏல old writ petitions relating the service from the provisional list அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. And then writ petitions related to general miscellaneous mines and minerals registration from the years of two thousand எயிட்டீனுக்கு முன்னாடி இருக்கிறது வரைக்கும் ஒரு செட் ஆஃப் இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் writ petition related to labour, civil service petitions, writ petitions against awards, orders passed by the labour court and the cooperative tribunals. இது வந்து எந்தெந்த இயர்க்குன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது department writ petitions relating to service up to the two thousand twenty two அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் relate second appeals up to the year of two thousand six வரைக்கும் ஒரு செட் ஆஃப் டிவிஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சிவில் ரிவிஷன் பெட்டிஷன் என்பிடி, அதாவது other than service civil revision petitions challenging awards cased passed by the labour court and cooperative tribunal, second appeals from the two thousand seven to two thousand லெவன்குள்ள காலகட்டத்தில். அதுக்கப்புறம் transfer of civil mis petitions and company appeals, first appeal, second appeal and up to the two thousand nineteen to two thousand twenty one சேர்த்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் second appeals from the years of two thousand twelve to two thousand eighteen அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது writ petition relating the service from the year of two thousand twenty த்ரீக்கும் ஒரு செட் ஆஃப் இதில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் writ petitions relating to the land reforms, land tenancy, urban land ceiling, land acquisition, other land laws, patta, R T I, freedom fighters pension scheme, agriculture produce market, A P M, இது மாதிரி ஒரு இதுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து அடுத்த செட் ஆஃப் சிட்டிங் பெஞ்ச் பார்த்தீங்கன்னா writ petition relating to the tax including motor vehicles tax, duties, export, import, customs and central excise, excise pro prohibition, state excise, forest industries, motor vehicles and H R C E, wake Waqf Board writ petitions relating to the general miscellaneous mines and minerals up to the year two thousand seventeen வரைக்கும் கொடுத்தாங்க. இது single bench up to the two thousand seventeen. அடுத்த writ petitions which are not specifically assigned to any other single bench from the year of two thousand eighteen. அப்புறம் கலைமதிங்கிற ஜட்ஜ் மென்ஷன் பண்ணி அவங்களுக்கு வந்து civil miscellaneous appeal, civil miscellaneous second appeals, urban Arbitration appeal அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து civil revision pe petitions speedy other than civil revision petition challenging awards of the past labour court tribunals for all years அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வாட்டர் பாடி பெஞ்சுக்குன்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் இது ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் ஹிந்து ரிலீஜியஸ் சேரிட்டபிள் என்டோமெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் எஜுகேஷனுக்குன்னு சரியாக ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு செட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் கேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் public health and family welfare cases. இது மாதிரி இந்த போர்ட்ஃபோலியோவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு பதினொன்று ரெண்டு, நவம்பர் நாலாம் தேதியிலேருந்து இந்த பர்டிகுலர் கேஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்குமே வந்து இந்தந்த ரெஸ்பான்சிபிள் ரெஸ்பெக்டிவ் கேசஸ் எல்லாம் இந்தந்த ஸ்பெஷல் கவர்மெண்ட் ப்ளீடர் இந்த போர்ட்ஃபோலியோவில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த நபர்கள் தான் இதை வந்து விசாரிப்பாங்க. அது சம்மந்தமான விஷயங்கள் கரெக்டாக நடக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போது இப்போ நவம்பர் ஏழாம் தேதி கொடுக்கப்பட்ட இந்த இதில் பார்த்தீங்கன்னா, கல்லூரி கல்வித்துறை அனைத்து மண்டல கல்வி இணை இயக்குனர் அலுவலகங்கள் மற்றும் அனைத்து அரசு கல்லூரி நிலுவையில் உள்ள நீதிமன்ற வழக்குகள் மற்றும் நடப்பு நீதிமன்ற வழக்குகள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளுதல் தொடர்பாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து மண்டல கல்வி க கல்வி இணை இயக்குனர் அலுவலகங்கள் மற்றும் அனைத்து அரசு கல்லூரிகளில் தங்கள் அலுவலகம் சார்ந்த நீதிமன்ற வழக்குகள் தொடர்பாக கீழ்கண்டவற்றை கடைபிடிக்க வேண்டுமென அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ எல்லா ஆஃபீஸர்ஸ்க்கும், government colleges, government R R J D officers எல்லாருக்குமே இது கொடுத்துருக்காங்க. நீதிமன்ற வழக்கின் அசல் தீர்ப்பினை எதிர்பார்க்காமல், ஸோ ஒரிஜினல் வர்றதுக்கு முன்னாடி வெப் காப்பியை டவுன்லோட் பண்ணி அது மூலமாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நீதிமன்ற தீர்ப்ப தீர்ப்பாணையை தெரிவிக்கப்பட்ட குறிப்பிட்ட காலத்திற்குள் உடனடியாக உரிய அலுவலரின் கவனத்திற்கு கொண்டு வந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். உரிய கால நடவடிக்கைகளுக்குள் நீதிமன்ற தீர்ப்பாணையில் குடி குறிப்பிட்டப்பட்டுள்ள குறிப்பிட்ட கால வரையறைக்குள் அலுவலரின் கணவர் கவனத்திற்கு கொண்டு வந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அந்த உரிய காலக்கெடுவிற்குள் நடவடிக்கை மேற்கொள்ளாத நிலையில் நீதிமன்ற அவமதிப்பு, கண்டெம்ப்ட் ஆஃப் the court நிலை ஏற்படும் பட்சத்தில் சார்ந்த அலுவலர் பணியாளர் மீது உரிய ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மாதிரி மூணாவதாக கொடுக்கப்பட்ட ரூலில் பார்த்தீங்கன்னா, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கண்டெம்ப்ட் பெட்டிஷன் வரும் நேர்வில் அவ்வழக்கின் அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல் ஏஏஜி வாதிட உறுதிப்படுத்திட உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் சென்னை நீதிமன்ற நீ ஒரு உயர்நீதிமன்றத்தின் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கண்டெம்ப்ட் ஆஃப் the court வரும் நாளில் சார்ந்த கல்லூரி கல்வி இணை இயக்குனர், சட்ட அலுவலர், உதவி இயக்குனர், நேர்முக உதவியாளர் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிமன்ற வழக்கு கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வரும் நாளில் சார்ந்த மண்டல கல்வி இணை இயக்குனர் மற்றும் மதுரை சட்ட அலுவலர் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும். இத்துறையில் இரண்டு சட்ட அலுவலர்கள் நீதிமன்ற வழக்குகளை தொடர்ந்து கவனித்து ஆணையரின் அறிவுரையினை அவ்வப்போது பெற்று நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மேற்கண்ட பணிகளை சரிவர கண்காணித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளாத அலுவலர்கள் பணியாளர்கள் மீது உரிய ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே வந்து இந்த சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் உள்ளது சொன்னது மாதிரி இப்போ வந்து நீதிமன்ற வழக்குகள் உயர்கல்வித்துறையும் இல்லை இந்த கல்லூரி கல்வி துறையில் என்னென்ன இருக்கோ இதெல்லாம் நடப்பில் இருக்கிற நீதிமன்ற வழக்கில் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளுதல், நிலுவையில் உள்ள நீதிமன்ற வழக்குகளுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளுதல் தொடர்பாக இது தெரிவிச்சிருக்காங்க.